வாமணி பெராக்கு பார்க்காம இதுக்கு தான் நான் எங்கேயுமே கூட்டிட்டு போறது இல்ல.
வாங்க வாங்க, வணக்கம்.
கடியார கடை.
வணக்கம் வணக்கம். ஐயோ, கொள்ள கொள்ளையா கொட்டி கிடக்குது அம்மணி கடியாரம். ஆனா அம்மனிக்கு ஒரு நல்ல கடியாரமா பார்த்துக்கிட்டு போ.
ஏங்க என்ன விலையில கொடுக்கலாங்க?
யாரால அம்மணி கல்யாணத்துக்கு வாங்குற கடியாரம் இது. 10 30 முன்ன பின்ன போனாலும் பரவாயில்ல, அருமையான கடியாரமா பார்த்து கொடு. பட்டி கேட்டா ஏமாத்தி போடாத.
எப்போ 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 இது இது
நொட்கை வச்சுட்டு கம்முனு கிடமணி அவங்களே நல்ல கடியாரமா எடுத்து கொடுப்பாங்கல்ல.
இது பாருங்க, 340 ரூபா.
எப்போ இது வாங்கிறேன், இதை வாங்கிறேன்.
அருமையான கடியாரம்.
எப்போ
முதல்ல பணத்தை கொடுங்க.
பணம் கொடுக்காம ஓடியே போவாங்க. நல்லா இருக்குது அம்மணி. நீ வெளியே போன நீ கட்டிக்க, நான் வெளியே போன நான் கட்டிக்கிறேன்.
ரெண்டு பேரும் போனா
கொஞ்ச தூரம் நீ கட்டிக்க, கொஞ்ச தூரம் நான் கட்டிக்கிறேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? 8:50
என்ன
8:50.
கையில கட்டிருக்கிறது என்னன்னு கேட்டேன்.
கடியாரம் தூக்கி போட்டீங்க.
இன்னார்தான் கடியாரம் கட்டுறதுன்னு ஒரு விவஸ்தையே எல்லாம் போயிடுச்சு. ஆமா, இது உனக்கு எவன் வாங்கி கொடுத்தான்?
எங்க ஐயா வாங்கி கொடுத்து.
உங்க ஐயன். உங்க ஐயனுக்கு சரியா வார்த்தையே வாங்க தெரியாது, வாட்ச் வாங்கி கொடுத்தானா?
இந்த கடியாரம் இருக்குதே, கடியாரம். அம்மனக்கோ, அம்மனக்கோய், கொஞ்சம் கதவு தர.
யாரது? எதுக்கு?
நான் கையில கடியாரத்தை கட்டி இருக்கிறத வந்து பாரு.
அன்னைக்கு நீ காலைல போட்டு வந்து காட்டினியோ கொலுசு, அன்னைக்கு காய்ச்சல்ல படுத்ததான் இன்னும் எந்திரிக்கல. கம்முன்னு போயிருத்தாயே, உனக்கு கையெடுத்து கும்பிடுறேன்.
நல்ல வண்ண வண்ணமா கேளுங்கப்பா இந்த ஆளை.
எந்த மேல மேல எந்திரா, எந்த மேல கடிகாரம் வாங்கும்போது என்ன சொல்லி கேட்டேன்?
என்ன சொன்னீங்க?
10 30 முன்ன பின்ன போனாலும் நல்ல கடிகாரம் தான் கேட்டேன்.
ஆமா, ஓடலீங்களா?
போடுறதா பாடுறா.
ஓடணுங்க.
அதோட அங்கிருந்தே நான் கொடியாரம்.
இந்த பையன் வா, இதை முதல்ல செக் பண்ணு. பெரிய ஒரு கோவமா இருக்காரு.
ரெண்டு பேரும் சேர்ந்து சாலாக்கா பண்றீங்க. இந்த பாரு, இந்த ஒன்றரை பசங்களை எல்லாம் கொண்டு வந்து கடையில் வச்சிருந்தா இப்படித்தான் இருக்கு. என்னடா முறைக்கிற?
கடிகாரத்துக்கு சாவி கொடுக்கலீங்க, அதான் வாட்ச் ஓடல.
ஏயா, பட்டி காட்டங்கிறது சரியா இருக்குதா? சாவி கொடுக்காம எப்படியா ஓடும்?
ஏண்டா டேய், ரெண்டு பேரும் சேர்ந்து சாலாக்கா பண்றீங்க. உங்ககிட்ட கடியாரம் வாங்கும்போது கடியாரம் மட்டும்தானே கொடுத்த, சாவி எங்க கொடுத்த?
ஏயா, இது என்ன பூட்டுக்கு சாவி கொடுக்குற மாதிரி தனித்தனியா கொடுப்பாங்கன்னு நினைச்சியா? இதுதான் சாவி, இதை திருகுனாதான் ஓடும்.
அப்பவே நினைச்சுதான் அம்மனிக்கிட்ட சொன்னேன்.
எது? நீ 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 என்கிட்ட சொன்னியா?
காட்டி கொடுக்காத மணி.
மணி 8:30.
தெரியும்.
போடுதான் ஒரு வாரம் பாத்துக்கோ.
பாருங்க,
வந்துடாதீங்க.
நம்ம ஊர்ல நடக்கிற இந்த திருவிழாவுல இப்ப சிலம்பு போட்டி நடக்க போகுது. அதுல நீங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிறீங்க. முதல்ல இந்த தட்டுல இருக்கிற குங்குமத்தை ரெண்டு கம்பாலையும் தொட்டுக்கிறீங்க. யார் நெத்தியில வச்சாலும் 3 பாயிண்ட், முகத்துல வச்சா 2 பாயிண்ட், மத்தபடி உடம்புல எங்க வச்சாலும் 1 பாயிண்ட். யார் அதிகமா பொட்டு வைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க. இனி அவங்க அவங்க திறமையை காட்டுங்க.
நோண்டி நோண்டி அந்த காயம் பண்ணிடாத.
ஏண்டா ராஸ்கல், எங்கேயோ பிறந்து எங்க ஊருக்கு வந்து அவன் எரிச்சலா மேலே மிதிச்சு போட்ட. நீ சரியான ஆம்பளையா இருந்தா என்கிட்ட மோதி பாரா. டேய், ரோஷமுள்ள ஆம்பளையா இருந்தா என் கூட வந்து மோதி பாரா. டேய், என் கூட வந்து மோதி பாரா. டேய்,
ஆமா விடுங்க, நான் அவனை பாத்து
ஏன் மாப்பிள அவனை என்னால அடிக்க முடியாதா?
சொன்னா கேளுங்க.
சரி மாப்பிள. டேய், உனக்கு ரோஷம் இருந்தா மாப்பிள்ளை கிட்ட மோதி பாரா. டேய், இத்தனை பேருக்கு மத்தியில என் பொண்ணத்தில் பொட்டு வச்சு போட்டீங்க, இனிமேல் நீங்க தான் மாப்பிள்ளைங்க.
மொட்டு விடத்தான் ஒரு தாபம் மனசுக்குள்ளே மொட்டு விடத்தான் தேனா இனிக்குதையா தொட்டு விடத்தான் ஒரு தாபம் மனசுக்குள்ளே மொட்டு விடத்தான். தூரல் மழையடிச்சு மண்ணு மணக்க அந்த தென்காசி சாரல் போலே தண்ணி தெளிக்க. தூரல் மழையடிச்சு மண்ணு மணக்க அந்த தென்காசி சாரல் போலே தண்ணி தெளிக்க. ஆடை நனைஞ்சிருந்தும் அங்கம் கொதிக்க உயிர் நாரின் நரம்புலதான் மின்னல் அடிக்க. மல்லிகை அம்புகள் மெல்லவே போடுற மன்மதன் வந்தானா, மங்கள மங்கையும் சங்கமும் கண்டிட குங்குமம் தந்தானா. மூணாம் பிறைய போலே நெத்தியிலேதான் இந்த மச்சானம் வச்ச பொட்டு மத்தியிலேதான். வாயா வளையல் போட கைய கொடுப்பேன், நீயும் வெள்ளியில மெட்டி போட காலை கொடுப்பேன். வாயா வளையல் போட கைய கொடுப்பேன், நீயும் வெள்ளியில மெட்டி போட காலை கொடுப்பேன். மாலை அணிகிறப்போ தோளை கொடுப்பேன், பட்டு மெத்த விரிக்கிறப்போ என்ன கொடுப்பேன். சூரியன் போனதும் சந்திரன் வந்ததும் பட்டது போதாதா, மத்தளம் கொட்டவும் தாலியை கட்டவும் வேளையும் வாராதா. மூணாம் பிறைய போல நெத்தியிலேதான் இந்த மச்சானம் வச்ச பொட்டு மத்தியிலேதான். தேனா இனிக்குதையா தொட்டு விடத்தான் ஒரு தாபம் மனசுக்குள்ளே மொட்டு விடத்தான்.